ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Subakannan channel. நேற்று நம்ம பிளாஸ்டிக் சேரில் எப்படி ஆரியோ ஒர்க்கு ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ணி போடலான்ட்டு பார்த்தோம். இன்றைக்கி வாங்க நம்ம தையல் எப்படி அதிலேயே போட்டு பழகலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி தாங்க. இதை போட்டு பழகிட்டிங்கன்னா வெளியில் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து நம்ம போட தேவையில்லைங்க. வீட்டிலேயே நமக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே டிசைன் பண்ணி நமக்கு பிடிச்ச டிசைனை நம்மளே பண்ணி சூப்பராக போட்டுக்கலாம். ப்ளவுஸ், சுடிதார் எல்லாமே நம்ம பயன்படுத்தி பார்க்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் ப போடும்போது நீங்கள் சாரீ ப்ளவுஸ், ஒயிட் துணி, காட்டன் துணி இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம நார்மலாக சாரீ ப்ளவுஸில் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை வச்சே டைரெக்டாக போட ட்ரை பண்ணிங்கனாக்க உங்களுக்கு பழக்கத்துக்கு ஈஸியாக வரும் போடுறதுக்கு. அதில் இருக்கிற குட்டி குட்டி நூல்லாம் மாட்டாமல் உங்களுக்கு கைவாகு இன்னும் ஸ்பீடாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முதல்ல போடும்போது கை வாகு அடியில் இருக்கிற நூல் மாட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு வாட்டி பழகிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். முதல்ல சங்கிலி தையலை போட்டு பழகிட்டிங்கனாலே போதும். இதுதாங்க பேசிக்கு. இதை வச்சு நீங்கள் பழகிட்டிங்கனாலே மற்றதெல்லாம் ரொம்ப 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 சுலபமாக போட ஆரம்பிச்சிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு ரெண்டு தடவை போட்டாலே உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு பெரிய பெரிய தையலாக போடுங்க, அதுக்கப்புறம் குட்டி தையலாக போட்டு பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், போட சுலபமாகவும் இருக்கும். சாரீ ப்ளவுஸில் ஏன் போட சொன்னேனாக்கா, அதில் சாரியில் இருக்கிற குட்டி குட்டி நூல்லாம் நமக்கு ஊசியில் கோக்குறதுக்கு வராது, இழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க கைவாகுக்கு. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே இந்த துணியிலே ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாக்க உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். அடுத்து ஸ்டோன் வச்சு பண்ணும்போது, இல்லை பீட்ஸ் ஒர்க் பண்ணும்போது, இல்லை ஜர்தோசி இந்த ஒர்க்கெலாம் பண்ணும்போது ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி ஈஸியாக இருக்குன்ட்டு. பிளாஸ்டிக் சேர் வச்சு செலவு இல்லாமல் நம்ம வீட்டிலே இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோ போட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.